வருகின்ற ஜூன் ஒன்று முதல் இருபத்தொன்பதாம் தேதி வரை மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடர் நடைபெறவுள்ளது. இதில் ரோஹித் சர்மா தலைமையில் இந்திய அணி களமிறங்கும் என்று பிசிசிஐ செயலாளர் ஜெய்ஸ்வால் கடந்த மாதம் தெரிவித்திருந்தார். ஆனால் virat kohli இடம்பெறுவது தொடர்பாக பின்னர் முடிவு செய்யப்படும் என கூறியிருந்தார். இந்நிலையில் எதிர்வரும் t20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடருக்கான இந்திய அணியில் virat kohli இடம்பெற வாய்ப்பில்லை என தகவல் வெளியாகியிருக்கிறது. ஓராண்டுக்கு மேலாக சர்வதேச t20 போட்டிகளில் பங்கேற்காமல் இருந்த ரோஹித் சர்மா மற்றும் virat kohli ஆப்கானிஸ்தானுக்கு எதிரான t20 தொடருக்கு அழைக்கப்பட்டனர். அந்த தொடரில் மூன்று போட்டிகளிலும் ரோஹித் சர்மா விளையாடிய நிலையில் கோலி இரு போட்டிகளில் மட்டுமே விளையாடியிருக்கிறார். மேலும் அண்மையில் நடந்து முடிந்த இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்து போட்டிகளிலும் சொந்த காரணங்களுக்காக கோலி பங்கேற்கவில்லை. இந்நிலையில் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளிக்க தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கர் முடிவு செய்துள்ளதாகவும் இதனால் உலகக்கோப்பை அணியில் virat kohli கழற்றிவிடப்படலாம் எனவும் கூறப்பட்டிருக்கிறது. இருப்பினும் எதிர்வரும் ஐபிஎல் கிரிக்கெட் தொடரில் அவர் அசத்தும் பட்சத்தில் உலகக்கோப்பை அணியில் இடம்பெறுவதை தவிர்க்க முடியாது என்பதால் ரசிகர்கள் ஆறுதல் அடைந்துள்ளனர். இதேபோன்று இந்திய வேகப்பந்து வீச்சாளர் முகமது சமி காயத்தால் விலகியிருப்பது ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த ஆண்டு இந்தியாவில் நடைபெற்ற ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடரின் பொழுது முகமது சமி காயமடைந்தார். அதன் பின் இந்திய அணி பங்கேற்ற பல தொடர்களை தவறவிட்ட சமி விரைவில் நடைபெறவுள்ள ஐபிஎல் தொடரிலிருந்தும் விலகுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் அவர் ஜூன் மாதம் அமெரிக்கா மற்றும் வெஸ்ட் இண்டீஸ் நடைபெறவுள்ள இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடருக்கு தயாராகி விடுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்நிலையில் காலில் ஏற்பட்ட காயத்துக்கு அண்மையில் அறுவை சிகிச்சை மேற்கொண்ட சமி வரும் இருபது ஓவர் உலகக்கோப்பையிலும் விளையாட மாட்டார் என வெளியாகியுள்ள அறிவிப்பு ரசிகர்கள் மனதில் இடியாக இறங்கியுள்ளது. அண்மையில் நடந்து முடிந்த ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் முகமது சமி ஏழு போட்டிகளில் மட்டுமே விளையாடி இருபத்தி நாலு விக்கெட்டுகளை வீழ்த்தி அதிக விக்கெட்டுகளை வீழ்த்தியவர்களின் பட்டியலில் முதலிடத்தை பிடித்திருந்தார். நல்ல ஃபார்மில் இருந்து வந்த அவர் இருபது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் பங்கேற்காதது இந்திய அணி பந்துவீச்சு படைக்கு சற்று பின்னடைவாகவே பார்க்கப்படுகிறது.